கவியரசு கண்ணதாசன் அவர்களால் இந்த சமூகம் தலை நிமிர்ந்தது. கண்ணதாசனை பார்த்து மற்றவர்கள் சொன்னார்கள், கண்ணதாசன் ஒரு மாதிரியான ஆள் என்று. ஆனால் கண்ணதாசன் தன்னுடைய மூளை பலத்தை மூலதனமாக்கி மறைந்து நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் கழித்தும் பேசப்படுகிறார் என்றால் அவருடைய பேராற்றல் எவ்வளவு உயர்ந்தது என்பதை அவருடைய மூத்த மகன் கண்மணி சுப்பு கண்ணதாசன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். அதுதான் அவருடைய மூத்த மகன். திரைப்பட பாடலாசிரியராக உச்சத்திலே உச்சம் தொட்டவர். ஆனால் அவருக்கு பொருள் மீது பற்றில்லை. மனிதர்களை மதிக்கிற மாண்பிலே இருந்தார். காரணம், அடிப்படையிலே தகர்ந்தார். எனவே அன்பிற்குரிய அண்ணன் கண்மணி சுப்பு அவர்கள் இன்றைக்கும் திரைப்படத்துறையிலே எல்லோராலும் போற்றப்படுகிற ஒரு மகத்தான மனிதர் கண்மணி சுப்பு அவர்கள். கண்ணதாசனை பற்றி சொல்லுவதென்றால் நண்பர் நாவண்ணா முத்துக்குமார் சொல்லுவார், பனித்துளிக்குள் ஒரு கடல் என்று சொல்லுவார். எப்படி? பனித்துளிக்குள் ஒரு கடல் கண்ணதாசனை பற்றி சொல்லுவார். நாங்க என்ன சொல்லுவோம், நெருப்பாற்றில் மெழுகு படகில் நீந்தியவர் கண்ணதாசன். கண்ணதாசனுக்கு கிடைத்த வெற்றி என்பது எளிதாக கிடைத்து விடவில்லை. நெருப்பாற்றிலே மெழுகு படகிலே பயணப்பட்டார் கண்ணதாசன். அவருடைய ஆரம்பகால வரலாறை பேசினால் மயிர்கூச்செறியும். அவ்வளவு சிரமங்களை சந்தித்து புகழின் உச்சத்தில் தான் மறைந்த பின்னாலும் போற்றப்படுகிற ஒரே கவிஞன் உலக வரலாற்றில் கண்ணதாசன் ஒருவர் தான். அவருடைய திருமகன் லக்ஷ்மணனுடைய ஆட்சி மாப்பிள்ளை, ஆட்சியின் கணவர். அதே போல அடுத்து வாழ்த்துரை வழங்க இருக்கிற அருமை தம்பி வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் அவர்கள். பங்களா சேரை போட்டு உட்கார வேண்டியதானே, பங்களா பள்ளிக்கு நிற்க விட்டீங்களேப்பா அப்படின்னு நாளைக்கு லட்சுமணன் கேட்பாப்புல. எல்லாரும் உட்காரலாம், நிறைய சேர் இருக்கு, அந்த பக்கம் சேர் இருக்கு, அவ்வளோதான். இல்லைன்னா லட்சுமணன் எந்திரிச்சிருவாப்புல, நீங்கள் உட்காருங்க கொஞ்ச நேரம், ஆமாம் அப்புறம் நாங்கள் வேற யாராவது உட்கார வச்சுக்கிறோம். அன்பிற்குரிய வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் அவர்கள், அருமை தங்கை மலர்விழி பழனியப்பன் அவர்கள், நெற்குப்பை திரு தியாகராஜன் செட்டியார் அவர்கள் வர இயலாத ஒரு சூழல், அந்த இடத்தை நிரப்புவதற்காக எங்களுக்கு மதுரையில் எல்லாரும் பேச்சாளர் தான், என்ன தவிர எல்லாரும் பேச்சாளர். என்ன ராமசாமி, நானா நானா எப்படி சொல்றது, தலைதான் ஒரு மாதிரியா இருக்கு.
நீங்களும் பெரிய பேச்சாளர் தான். நான் சொல்றேன்ல,
அது அந்த பக்கம் அண்ணன் சோம உட்காந்துருக்காரு.
அதே ஒரு தனி அழகுனே உங்களுக்கு.
அதனால நிறைய சொற்பொழிவாளர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு தேர்ந்த சொற்பொழிவாளர் சொக்கநாதபுரம் வைரவன் அவர்கள் தியாகராஜன் அவருடைய இடத்தை நிரப்புகிற விதமாக இங்கே அமர்ந்திருக்கிறார். நாங்கள்லாம் பேசி ஒரு மணி நேரத்தில் முடிக்கணுமா, அப்பதான் அவர் கிளம்ப முடியும்.
அது சரி.
நாங்கள் பாட்டு நிறைய பேசினா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு லேட் ஆயிடும். என்ன கைதட்டு ஆள பாருங்க, எண்பது வயசு. ஏற்புரையாற்ற இருக்கிற அருமை தம்பி லக்ஷ்மணன், நன்றி சொல்ல இருக்கிற மாப்பிள்ளை பழனியப்பன், பங்கேற்றிருக்கிற பெருமக்கள், பேர் சொல்லணும்னா எல்லார் பேரையும் சொல்லணும். வடக்கு நேரத்தார் சங்கத்தை தொடங்கி எங்க மதுரை நேரத்தார் சங்க சோமனை வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டு இருந்தா முடிஞ்சிடும் டைம். அதனால எல்லோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து, லக்ஷ்மணனை பொறுத்தவரையில மூணு விஷயம் தாங்க. தொடர் உழைப்பு, தொடர்ந்து உழைக்கிற ஒரு பாங்கு, அடுத்து ஒரு விடாமுயற்சி. அதை விட பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் சுற்றி சுழன்றுகிட்டே இருப்பார், வெள்ளந்தியா இருப்பார். நான் இவரை எப்ப முத முதல்ல பார்த்தேன்னா, இவங்க அண்ணன் சுந்தரண்ணன், பரிசு திலகம் கே எஸ் சேகருடைய நிழல். சேகர் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு இவங்க அண்ணன் சுந்தரண்ணன் பெரிய அளவுல உதவிகரமா இருந்தார். சேகர் மதுரையில ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குறார் அப்படின்னா சுந்தரத்தை கூப்பிட்டு தான் கேட்பார் எங்க அண்ணனை. அவரை பார்த்து அண்ணன் இது வாங்கலாம் அப்படின்னு வாங்குவார், இல்லைன்னா இது வேண்டாம் அப்படின்னு வாங்க மாட்டார். என்ன அண்ணாமலை, நீங்க வாங்குறீங்களா அடுத்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு? அவங்க கண்ணில் படக்கூடாதுன்னு ஓரமா உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி கே எஸ் சேகருடைய மனசாட்சியாக இருந்தவர் அண்ணன் சுந்தரம் அவர்கள். அவர் பல மொழிகள் கற்றறிந்தவர். ஹிந்தியிலே ரொம்ப புலமை உண்டு. சுந்தரத்தை வச்சுதான் கே எஸ் சேகர் மிசோரம் லாட்டரிக்கு ஏஜென்ட் ஆனார். நிறைய விஷயம். சுந்தரன் பையன் தானே நீங்க, கண்ணன் கொஞ்சம் எந்திரிங்க, ஒன்றும் செய்ய மாட்டோம், பயப்படுறாரு, எந்திரிச்சா நம்மகிட்ட சிட்டையை போட்டுருவாங்க போட்டு. அந்த மாதிரி அந்த சுந்தரனை பிள்ளையார் சொல்லி சிவமயம் போட்டார் லக்ஷ்மணனுக்கு. என்ன கண்ணா உண்மையா? ஆ ஆமா அப்படின்றார். இப்பதான் உண்மையே பேசியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி பேசுன எல்லாம் பொய்ன்னு. அந்த மாதிரி சுந்தரனை வந்து அவங்க வீட்டில் எல்லாருடைய உயரத்துக்கும் பிள்ளையார் சுழி சிவமயமாக இருந்தவர் அவருடைய அண்ணன் சுந்தரம் அவர்கள். அவர்களை நான் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறேன். நம்மோடு சேர்ந்து ஒரு நாற்பது ஆண்டு கால பயணம். கொஞ்ச நேரம் நண்பர்கள்லாம் கொஞ்ச நேரம் அவரை அமைதியாக விட்டீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் ஜாலியாக பேசுவோம். நீங்களும் நல்லா பன்னிரெண்டு மணிக்கு மேலே சாப்பிட்றதுக்கு ஒரு இதாக இருக்கும். பதினொன்றைக்கு சாப்பிட முடியாதுல்ல, இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு தான் நாங்கள் பேசுகிறோம். உங்கள் நேரத்தை ஒரு நல்ல பொழுதாக்கணும், அந்த நேரத்தில் சில மலரும் நினைவுகளை பேசணும் அப்படின்றதுக்காக துண்டு இப்போ போட்டுறாதீங்க, கொஞ்சம் இருங்க, ஏன்னா போடணும் அப்புறம் போடலாம். அதான் உங்களுக்கு இல்லையா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க. இந்த ஒரு அஞ்சு பேர் தான் பேச போகிறாங்க. அந்த மாதிரி நம்மோடு நாற்பது ஆண்டு காலம் எங்களுடைய கண்ணதாசன் பணிமன்றத்தில் நம்முடைய லக்ஷ்மணன் வடக்கு மாசி வீதி வழியா மேலமாசி வீதியிலிருந்து வடக்கு மாசி வீதி வழியா மீனாட்சி அம்மன் கோயில் திருத்தேர் வரும். வரும்போது அந்த ஒவ்வொரு வருஷமும் கடந்த எனக்கு தெரிய ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா, இப்பதான் ஒரு மூணு வருஷமா இல்லைன்னு நினைக்கிறேன்.
நீங்க கொடுக்குறீங்க, நாங்க கொடுக்கறத நிப்பாட்டிட்டோம். அப்ப லக்ஷ்மணன் தான் வந்து லக்ஷ்மணனும் சொர்ணமும் சேர்ந்து, ஆஹ், அண்ணன் தேங்காய் போட்டிருக்கோம், மாங்காய் போட்டிருக்கோம், நிஜமாவே, அஹ், தயிர் ஊற்றிருக்கோம், வெறும் இதாக கொடுக்காம நீர்மோர் அவ்வளவு ஜோரா பலாயிரம் பேருக்கு விசிறிகள் என்ன தெரிஞ்சா கலைமகள் வந்து விசிறி போட சொல்லியிருக்கலாம். அப்படி நிறைய விஷயங்களை ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலமாக நம்மோடு தொடர்ந்து பணியாற்றி செய்து கொண்டிருப்பவர் அன்பிற்குரிய லக்ஷ்மணன். நல்ல உழைப்புங்க, எல்லாவற்றுக்கும் மேல நேர்மை. இறையன்பு இருந்தாரு நம்ம தலைமை செயலாளர் இறையன்பு, அவர் நானும் பாண்டிச்சேரியில பேச போறோம். அவர் ஒரு மணி நேரம் பேசணும், நான் ஒரு மணி நேரம் பேசணும். அவர் முதல்ல பேச சொன்னாங்க, என்னை முதல்ல பேச சொன்னாங்க. அவர் ஓடி வந்து மைக்கை வாங்கி, இல்ல இல்ல இவர் சொக்கலிங்கம் ஜோக்கெல்லாம் அடிப்பாரு, நான் அதனால முதல்ல நான் பேசுறேன், நான் சீரியஸா பேசுவேன், நான் பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னாரு இறையன்பு. நான் ஓடி போய் அவர் போறாருன்னா அவரை நான் அறிமுகப்படுத்தி பேசுறேன் அப்படின்னு மைக்கை வாங்கி ஆதப்பன் மாதிரி நான் அறிமுகப்படுத்தினேன். இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், சிறந்த பண்பாளர், சிறந்த கதையாசிரியர், எல்லாவற்றுக்கும் மேலாக நேர்மையான அரசு அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்கார்ந்துட்டேன். கீழே பாரதியார் பள்ளியில போய் உட்கார்ந்தோன்னே இறையன்பு பேச வந்தார். பேச வந்த உடனே என்னை அறிமுகம் செய்த நண்பர் சொக்கலிங்கம் அவர்கள் என் மீது இருக்கிற அன்பின் காரணமாக என்னை நேர்மையாளர் என்று சொல்லிவிட்டார். நான் இப்படி உட்கார்ந்துருக்கிறேன். இந்த பாருங்க, இவரை சேர்ல உட்கார சொன்னா சேர் பூரா உட்கார்ந்துருக்கேன், சேரே காணோம். நான் என்னடா சேரை தேடி பார்க்குறேன், சேர்ல தானே உட்கார சொன்னோம் ராமசாமி, இல்லை ஃபுல்லா சேர், ஆனா பாதுகாப்பா இருக்காரு, சேர் வளையக்கூடாதுன்னு இவரு பேலன்ஸை காலில் போட்டிருந்தார். அந்த மாதிரி நான் உட்கார்ந்துருந்தேன். ஆமா, அவர் கேட்டாரு, இறையன்பு சொக்கலிங்கம் என்னை பார்த்து நேர்மையாளர்னு சொன்னீங்களே, நேர்மை என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு குப்புன்னு வேர்த்துருச்சு, என்னடா அது நேர்மைனா என்னன்னு தெரியுமா? நான் குறுக்க பேசுறது இல்லை. ஒருத்தர் பேசி கொண்டிருக்கிற போது குறுக்கிட்டு பேசுவது முட்டாள்தனம். நான் குறுக்கிட்டு பேசல, அமைதியா இருந்தேன். அவர் சொன்னார், ஒரு நாள் நானும் என்னுடைய நண்பரும், அதாவது இறையன்புவும் இறையன்புடைய நண்பர் லக்ஷ்மணன் போன்ற அல்லது என்னை போல ஒரு நண்பரும் நடைபயிற்சிக்காக வாக்கிங் சென்றோம். நடைபயிற்சிக்கு புறப்பட்ட உடனே காலில் போட்டிருந்த செருப்பு அறுந்து விட்டது. செருப்பு அறுந்த உடனே இங்கும் அங்கும் திரும்பி பார்த்தேன். அந்த பக்கத்திலே ஒரு நண்பர் குடையை விரித்து செருப்பு தைத்துக் கொண்டிருந்தார். உடனே ஓடி போய் அவரிடம் காலை நீட்டினேன். அவர் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை, செருப்பை எடுத்து தைக்க தொடங்கிவிட்டார். என் அருகிலே இருந்த சொக்கலிங்கம் போன்ற நண்பர், யோ நிறுத்தியா, நீ பாட்டு செருப்பு தைக்கிற, கூலி எவ்வளோ அப்படின்னு கேட்டு தை அப்படின்னார். எனக்கு கஷ்டமாக போய்விட்டது. ஆனாலும் அந்த நண்பர் கொஞ்சம் கூட வருத்தப்படவில்லை. அப்போதும் நிமிர்ந்து பார்க்காமல் ஒரு இருபது ரூபாய் தாருங்கள் என்று சொல்லிவிட்டு தைக்க தொடங்கிவிட்டார்.
அருகிலே இருந்த நண்பர் சொன்னார், இல்லை இல்லை, இருபது ரூபாய் அதிகம், பதினைந்து ரூபாய் தான் தருவோம். சரி பரவாயில்ல போங்க, நான் தச்சு வைக்கிறேன் அப்படின்ட்டார். நாங்க ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். ரெண்டு ரவுண்ட்னா இந்த ரவுண்ட் இல்லை, வாக்கிங் ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். கொஞ்சம் கண்ணதாசன் பையன் உட்கார்ந்துருக்கிறாரு, கண்ணதாசன் நண்பர் மன்ற தலைவர் வேற மாதிரி பாக்குறீங்க. இந்த ரவுண்ட் இல்லை, நடைபயிற்சி ரவுண்டு. ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்த உடனே காலை நீட்டினேன், செருப்பை மாட்டினார். புது செருப்பை விட மிக நேர்த்தியாக இருந்த அந்த செருப்பு. உடனே இறையன்பு தன் பையிலே இருந்து இருபது ரூபாய் நோட்டை எடுத்து அவரிடம் அப்படி நீட்டுகிறார். அந்த செருப்பு தைக்கிற நண்பர் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை, இருபது ரூபாயை கையில் வாங்குகிறார். வாங்கி பைக்குள்ளே வைத்துக் கொண்டு அவர் பையிலே இருந்து ஐந்து ரூபாய் எடுத்து அவர் நீட்டுகிறார். உடனே இறையன்பு சொல்லுகிறார், இல்லை இல்லை, நீங்கள் ரொம்ப நன்றாக தைத்திருக்கிறீர்கள், வைத்துக் கொள்ளுங்கள். உடனே அந்த செருப்பு தைக்கிற நண்பர் சொல்லுகிறார், நான் பேசிய கூலியை விட சல்லி காசு கூட வாங்கி எனக்கு பழக்கமில்லை, இந்தாருங்கள் ஐந்து ரூபாய் என்று சொல்லுகிறார். அப்போதுதான் இறையன்பு தன்னுடைய கன்னத்திலே செருப்பாலே அடித்தது போல இருக்கிறது என்று சொன்னார். அப்போது சொன்னார் இறையன்பு, Chockalingam, என்னை பார்த்து நேர்மையாளர் என்று சொல்லுகிறீர்களே, லஞ்சம் வாங்காமல் இருப்பது நேர்மை இல்லை, தொழிலிலே கையூட்டு பெறாமல் தவறாக செயல்படுவது நேர்மையா நேர்மை இல்லை என்று பொருள் இல்லை. அதையெல்லாம் தாண்டி ஒரு உழைக்கிற தொழிலாளி கடுமையான வெயிலில் தான் பேசிய கூலியை தவிர சல்லிக்காசு கூட பெறமாட்டேன் என்று சொல்கிறானே, அதுதான் நேர்மை என்று சொன்னார். எனக்கும் செருப்பில் அடித்தது போல இருந்தது. அப்படிப்பட்ட நேர்மையை நான் தம்பி லட்சுமணனிடம் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட நேர்மையை நான் தொடர்ந்து பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். அவர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார், இப்போது ஏமாற்றப்படுவதிலே இருந்து தவிர்த்து வருகிறார். மனிதன் ஏமாறாமல் வாழவே முடியாது. ஆனால் ஏமாந்து கொண்டே வாழ்ந்துவிடக்கூடாது. இரண்டுக்கும் உள்ள இடைவெளிதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை என் தம்பி லட்சுமணன், அதுல நான் அழகா சொல்லுவேன், கண்ணதாசனுடைய பாடல் தான் அதுக்கு உதாரணம். கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் சொல்லுங்க ஜனப்பன் ஊருக்காரரு, சிறுவுடல்பட்டி தானே நீங்க? ஆமா ஆமா, சிறுவுடல்பட்டியே தான் அப்படின்றாரு. கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, சொர்ணம் வந்ததும் லக்ஷ்மணன் உயர்ந்தாரா, லக்ஷ்மணன் கரம் பிடித்ததால் சொர்ணம் உயர்ந்ததா? இல்லையா? இதுதானே இருக்கு. நல்லா கைதட்டுங்க சார். இதாங்க வாழ்க்கை. சொர்ணம் சொல்லும் ஒரு கூட்டத்துல என்னை பார்த்து சொல்லுச்சு, பெரிய நிகழ்ச்சி, அண்ணே கூட்டமா இருக்கும்போது என்னைய விட்டுட்டு பிசுக்கு பிசுக்குன்னு ஓடிடுறாருண்ணே அப்படின்னாரு. வேற யாராவது ஓடுறாரான்னு தான் பாருங்க.
கொளுத்து விடுவாங்க. இல்லைண்ணே, அவர் பாட்டுக்கு ஓடிடுறாங்கண்ணே, இங்கிட்ட அங்கிட்டு ஓடிடுறாங்க. ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி வெள்ளந்தியான ஒரு மனுஷன். ரெண்டு பேருங்க, ரெண்டு குழந்தைகள், ரெண்டு கண்மணிகள். இந்தியாவுல இந்தியாவுல பிரமாதம். என்ன பில்லரா கீழே விழுந்துருமா? அதானே பார்த்தேன், அதானே. நல்லா க கரவொலி கொடுங்க சார். அதாவது ரொம்ப இந்த ரெண்டு பிள்ளைங்களும் பிறந்த நாள் அன்னைக்கு இவரை பத்தி கவிதை எழுதுவாங்க. அந்த வாட்ஸ்அப்பில் நான் பார்த்துருக்கேன். அவங்க அப்பாவை பத்தி ரெண்டு பேரும் எழுதுறத படிக்கும்போது ஆத்மார்த்தமான குடும்பங்க. இதை விட என்ன வேணும் லேனா நமக்கு? மணியான மாப்பிள்ளை கொஞ்சம் உட்காருனா உட்கார்றாரு, எந்திரினா எந்திரிக்கிறாரு. அவர் பத்தி படிச்சிருப்பேன். நீங்க ஏதாவது வீட்டுக்காரர் சந்தேகப்பட்டானா அவர் பார்ப்பாரு, என்னடா நம்மளை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு நம்ம பையனை இந்த ஓட்டு ஓட்டிட்டு. அப்படியெல்லாம் இல்லை, அப்படிதான் இருக்கணும். நீங்கள் அவர்களை நம்பி, அவர்கள் நம்மை நம்பி. கிவ் அண்ட் டேக் தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது புரிந்து கொண்டு வாழ்வது. புரிந்து கொண்டு வாழ்வதை பத்தி நாம செட்டிநாட்டில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆட்சிமார்கள் வீட்டுக்குள்ள செட்டியாரை மதிக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்தவன் வந்து செட்டியார் பத்தி தப்பா பேசினா எந்த ஆட்சியும் ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்கிட்டா செட்டி விட்டு ஆட்சியே கிடையாது. அந்த அளவிற்கு நாம் வந்து வாழ்க்கையை மற்றவர்களுக்கு கற்றுத்தருகிறவர்களாக இருக்கிறோம். எனவே இதையெல்லாம் இந்த நேரத்திலே பார்க்க வேண்டும். ஒரே ஒரு செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். ஒரு நாட்டு மன்னன் தனக்கு பின்னாலே அடுத்த இளவரசன் யார் என்று ஒரு தேர்வு வைக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு வாரிசு இல்லை. ஒரு நல்ல இளைஞனிடம் இந்த நாட்டை ஆளுகிற பொறுப்பை தர வேண்டும் என்று அந்த மன்னன் முடிவெடுக்கிறான். முடிவெடுத்து நம்முடைய இரணிக்கோயிலிலே இதை போல சிறப்பான ஒரு மக்கள் மத்தியிலே அறிவிக்கிறான் அந்த மன்னன். நூறு இளைஞர்கள் வாருங்கள், நூறு இளைஞர்களுக்கும் நான் ஒரு சிறிய போட்டி வைக்கிறேன். அந்த போட்டியிலே யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்தான் அடுத்த இளவரசன் என்று அறிவிக்கிறான். போட்டி அறிவிக்கப்படுகிறது. நூறு இளைஞர்கள் வந்து நிற்கிறார்கள். நம்ம நம்முடைய கண்மணி சுப்பு அவர்களைப் போல நம்முடைய பி எல், அதாவது பெருங்குடையாளர், அப்படிதான் சொல்லணும், பெருங்குடையாளர் தான் சொல்லணும். நல்ல கரவொலி கொடுங்க. அதாவது கொடுக்கிறத, அதாவது கொடுப்பதற்காகவே பொருள் ஈட்டுகிறவர்கள் சிலர், அதில் மிகச் சிலர்களில் ஒருவர் நம்முடைய அன்பிற்குரிய பழ வைரவன் அவர்கள். இந்த மாதிரி இவங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. போட்டியில நூறு இளைஞர்கள் வர்றாங்க. ஒவ்வொருத்தட்டையும் பி எல் வைரவன் ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுக்குறார். நம்ம கண்மணி சுப்பு அவர்கள் அஞ்சு அஞ்சு விதைகளை கொடுக்குறாங்க. அந்த மன்னன் சொல்றான், நம்ம லேனா மாதிரி உட்கார்ந்துருக்கிற மன்னன், இதை போய் அவித்து நன்றாக வளர்த்து முப்பது நாள் கழித்து கொண்டு வாருங்கள், இதே போல மன்னனுடைய அரண்மனையிலே அதை பெற்றுக் கொள்கிறோம். யார் சரியாக சிறப்பாக வளர்த்திருக்கிறீர்களோ அவர்தான் அடுத்த இளவரசன் என்று போட்டி அறிவிக்கப்பட்டு விட்டது. நூறு பேரிடமும் பாத்திரமும் விதைகளும் கொடுத்து விட்டார்கள். நாட்கள் நகருகிறது. இருபத்தி ஒன்பதாம் நாள் இருட்டுகிறது. முப்பதாம் நாள் காலை விடுகிறது. விடிந்த உடனே இரணிக்கோயிலில் இன்றைக்கு எப்படி லக்ஷ்மணனுக்காக இவ்வளவு பெருமக்கள், வேலை நாளில் கொளுத்துகிற வெயிலில் இவ்வளவு பெருமக்கள் வந்திருக்கிறார்கள் என்பதே லக்ஷ்மணனுக்கு ஒரு சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை.
அப்படி அன்னைக்கு அந்த நூறு இளைஞர்களும் முளைப்பாரி ஊர்வலமா இப்படி வரான், வரிசையா வரான். ஒவ்வொருத்தர்கிட்டயா நம்ம பெருங்குடையாளர் வாங்குறார். நல்லா வளர்ந்துருக்க போயிட்டு வா அப்படின்றார். அடுத்து ஒருத்தர் இந்தப்ப விட்டுருவோம், கொஞ்ச நேரத்தை விட்டுருவோம், அவர் அங்கேருந்து சிக்னல் கொடுக்குறாரு, கொஞ்ச நேரம் உட்காருங்க இந்த அவ்வளவுதான், அவரை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவோம். அடுத்து கண்மணி சுப்பு வாங்கி பார்த்து நல்லா வளர்ந்துருக்க அப்படின்னு அப்படியே ஒவ்வொருத்தரா அனுப்புறான். இருபத்தி ஏழாவதா ஒரு தம்பி வரான், அழுதுகிட்டே வரான். உடனே பி எல் வைரவன், என்னப்பா ஐயா நீங்கள் கொடுத்த விதையை நான் போட்டு மண்கள்லாம் போட்டு தினமும் தண்ணீர் ஊற்றி நன்றாக வளர்த்தேன், அது வளரவே இல்லை, இந்தாருங்கள் அந்த பாத்திரமும் மண்ணும் அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுறான். எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது பேர் போயாச்சு, நூறாவது ஆள் போயாச்சு, யாரையும் அறிவிக்கல. உடனே லக்ஷ்மணன் எந்திரிச்சார், அந்த நாட்டு மன்னர். இருபத்தி ஏழாவதாக வந்தவனுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டார். இருபத்தி ஏழாவதாக வந்தவனுடைய பெயர் லக்ஷ்மணன் அப்படின்னு சொன்னார். லக்ஷ்மணன் தான் இந்த நாட்டினுடைய அடுத்த இளவரசன் அப்படின்னு பி எல் வைரவன் அறிவிக்கிறார். அறிவிச்ச உடனே எல்லாருக்கும் கோபம், தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு கோபம். நாங்கெல்லாம் நன்றா வளர்த்திருக்கிறோமே, இவன் வளர்க்கவே இல்லையே, வெறும் சட்டியில கொண்டு வந்து கொடுத்துட்டான், அவன்கிட்ட வந்து நீங்க இந்த நாட்டினுடைய அடுத்த உரிமையை கொடுக்குறீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு எல்லாரும் அப்படியே பாக்குறாங்க. அப்பதான் பி எல் வைரவன் சொல்றாரு, நூறு பேரிடம் கொடுத்த விதைகள் அவிக்கப்பட்ட விதைகள், இதில் ஒரு செடி கூட முளைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்களை ஏமாற்ற வேண்டும் என்பதிலே கூட்டணியாக இருந்திருக்கிறீர்கள். ஆனால் லக்ஷ்மணன் என்கிற ஒரு தம்பிதான் இந்த விதைகள் எழுந்திருக்கவில்லை, இந்தாருங்கள் பாத்திரம் என்று நீதி நெறி தவறாமல் இங்கே வந்திருக்கிறார். எனவே அவர்தான் இந்த நாட்டை ஆள்வதற்கு அடுத்த இளவரசன் என்று அறிவிக்கிறார். இதுதான் வாழ்வியல் பயணம், மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு ஒரு உயரத்திற்கு நாம் வருகிறோம் என்றால் அந்த உயரம் நிரந்தரமானது இல்லை. நாம் நிற்கிற நிலப்பரப்பு நமக்கு நிரந்தரமானது இல்லை. நம்மிடம் இருக்கிற பேராற்றல் ஒன்றுதான் நம்மோடு பயணப்படும். அப்படிப்பட்ட பேராற்றலை இந்த பிள்ளைகள் இரண்டு பேரும், நான் இவர்களை ரொம்ப சின்ன வயதில் பார்த்திருக்கிறேன். இப்போதும் சின்ன வயதுதான். நான் லட்சுமணன் சொல்லுவேன், உனக்கு நூத்தி இருபது வயசு, இன்னும் அறுபது வருஷம் இருக்கு, அதுக்கு நானும் வேற வந்து வாழ்த்தணும். நாங்க எல்லாம் வந்து இன்னும் அறுபது வருஷம் கழிச்சு வரலாம். இன்னும் வைரவனே ஜாலியா இருங்க, இங்க மாப்பிள்ளையும் ஆமா ஆமா இருந்தா வருவோம் அப்படின்றாங்க. அதனால அன்பிற்குரிய பெருமக்களே, யாரையும் நூற்றாண்டு வாழ்க என்று நாங்கள் வாழ்த்தியது இல்லை. குறைந்தது நூற்றி இருபது ஆண்டு வாழ்க என்றுதான் வாழ்த்தி இருக்கிறோம். அப்படி அடுத்த அறுபது ஆண்டிலே உங்களை நாங்கள் வந்து சந்திப்போம். நான் நிறைய பேசக்கூடிய ஆள், ஒரே ஒரு நகைச்சுவையோடு நான் நிறைவு செய்கிறேன். லட்சுமணன் ரொம்ப நகைச்சுவையான மனிதர். ஒரு நாள் பொங்கல் திருநாள், அந்த நாள்ல நான் அந்த வழியா வந்தேன். உயிர்காவல் கூட தெருவில் அந்த சந்து பேர். அதுக்குள்ள வந்தோன்னே என்னை பார்த்தோம் லட்சுமணன் பதறிட்டாப்பா, ஐயோ அப்பா நல்ல நாள் அதுவுமா இவரை பார்த்துட்டேனே என்ன இது பதறான் லட்சுமணன், அவனுக்குரிய ஸ்டைல்ல. உடனே சரி சரி என்ன செய்யறது, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சொல்றான், இந்த மாதிரி மனித தேனின்னு சொல்லிட்டு இருக்காரு இவரு, இவர் இன்னைக்குன்னு பார்த்து இந்த வழியா வந்தாரு, நான் உள்ள கூட்டு வந்துட்டேன், அவருக்கு ஏதாவது இனிப்பு கொடு அப்படின்னாரு.
நம்ம மாதிரி ஆள் வரும்போது தான் சிட்டி விட்டாட்சியில் வேலையே வாங்க முடியும். மற்ற நாள்லாம் வேலையெல்லாம் வாங்க முடியாது. அதுக்கு ஏன் ஒருத்தர் கை தட்டுறீங்க, எல்லாரும் தட்டுங்க, அதனால தப்பு இல்லை. ஏன்னா ஏதாவது ஒரு இனிப்பு கொண்டாந்து கொடு அப்படின்னாரு. அது என்ன பண்ணிச்சு சொல்றான், வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒரு எவர் சில்வர் தட்டு எடுத்து இந்த துணியை வச்சு பளபளன்னு தொடச்சி அதில் என் தலை நல்லா தெரியுது, பாலிஷா துடைக்காமலே தெரியும், துடைச்சா பிரமாதமாக தெரியுது. அப்படியே அந்த தட்டில் ஒரு நாலு ஜிலேபி எடுத்து வச்சு அப்படி கொண்டாந்து அந்த தட்டை அப்படி நீட்டுச்சு. என்ன ராமசாமி, ஜிலேபியை பார்த்த உடனே எனக்கு நாக்கில் எச்சி ஊறிடுச்சு. மதுரைக்காரங்கள எதையும் இயல்பாக பண்ணிடுவோம். நாக்கில் எச்சி உடனே டபால்னு ஒரு ஜிலேபி எடுத்தேன், ரெண்டாக உடைச்சேன், அப்படியே நூலாம்படையாக வந்துச்சு. லட்சுமணன் அப்படியே பார்த்தாரு, அண்ணே ஜிலேபி சரியில்லையாண்ணே? ஜிலேபி வேணா, ஜிலேபி பிரமாதம், நான் தான் பத்து நாள் தாமதமாக வந்துட்டேன். நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த ஆளு எல்லா மைக்லையும் போய் இதை பேசுவான் அப்புறம், அதனால அதை கொண்டு உள்ள வச்சிரு, உள்ள வச்சுட்டு எனக்கு கொடுக்கறதுக்காக மழைப்பழம் வாங்கி வச்சிருக்கீல்ல, சிறு மழைப்பழம், அதை எடுத்துட்டு வந்து கொடு அப்படின்னு விரட்டினாரு. உடனே சொன்னா அது என்ன பண்ணும் பாவம், ஆட்சி மலை தானே, அதனால அவர் சொன்னதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும். திரும்பவும் அந்த தட்டை பட பட படன்னு தொடச்சி என் தலை நல்லா படபடன்னு தெரிகிற மாதிரி அதில் ஒரு சீட்டு மழைப்பழ தட்டு வச்சு இப்படி அண்ணே இதை எடுத்துங்க, இதில் ஒரு கோளாறும் சொல்ல முடியாது, நான் ஒரு பழத்தை எடுத்தேன், உரிச்சேன், சாப்பிட்டேன், பழம் பரவாயில்ல அண்ணே அப்படின்னு பத பதன்னு பதறிக்கிட்டே கேட்டார். லேனா பழம் பிரமாதம் லேனா, நான் தான் பத்து நாள் முன்னாடி வந்துட்டேன். வாழைப்பழம் காயாக இருக்கிறது, ஜிலேபி நாள்பட்டு போனது என்பதை சொல்லுவது நகைச்சுவையினுடைய ஒரு நோக்கமே தவிர இதுபோல ஒரு நல்ல நாட்களில் யாருக்கும் விருந்து கொடுக்காம இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நோக்கம் இல்லை. எனவே வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். எனவே வாழ்விலே உயர்ந்த நிலை பெறுங்கள். நீங்களும் உயர வேண்டும், உங்களோடு இருக்கிறவர்களும் உயர வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்வை உயர்த்தும். அதற்கெல்லாம் நேரடி ரோல் மாடல், முன் மாதிரி என்னுடைய அருமை தம்பி லக்ஷ்மணன் சொர்ணம் தம்பதிகள் என்று சொல்லி வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.